வணக்கம். மாநிலச் செய்திகள் வாசிப்பவர் சுமித்ரா ரத்னம். தலைப்புச் செய்திகள். மக்களவைத் தொகுதி மறுசீரமைப்பு தொடர்பாக முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலின் தவறான தகவல்களை பரப்புவதாக மத்திய உள்துறை அமைச்சர் திரு அமித் ஷா குற்றம் சாட்டியுள்ளார். தமிழகத்தில் உள்ள ரயில் பாதைகள் அனைத்தும் அடுத்த ஆண்டு இறுதிக்குள் மின்மயமாக்கப்படும் என்று ரயில்வே இணையமைச்சர் திரு சோமண்ணா தெரிவித்துள்ளார். கரூர் மற்றும் பெரம்பலூர் மாவட்டங்களில் 5000 கோடி ரூபாய் முதலீட்டு திட்டங்களுக்கான ஒப்பந்தம் முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலின் முன்னிலையில் இன்று சென்னையில் கையெழுத்தானது. தமிழகத்தில் வேளாண் காப்பீட்டுத் திட்டத்தின் கீழ் கடந்த 4 ஆண்டுகளில் விவசாயிகளுக்கு 5554 கோடி ரூபாய் வழங்கப்பட்டுள்ளதாக மாநில அரசு கூறியுள்ளது. இலங்கை சர்வதேச சேலஞ்ச் பேட்மிண்டன் போட்டியில் இந்தியாவின் தீப்ஷிகா சிங் காலிறுதிக்கு முந்தைய சுற்றுக்கு முன்னேறியுள்ளார். இனி விரிவான செய்திகள். மக்களவைத் தொகுதி மறுசீரமைப்பு காரணமாக தமிழகத்தில் உள்ள தொகுதிகளின் எண்ணிக்கை குறையும் என்று உண்மைக்கு மாறான தகவலை முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலின் பரப்பி வருவதாக மத்திய உள்துறை அமைச்சர் திரு அமித் ஷா குற்றம் சாட்டியுள்ளார். இன்று கோவையில் பிஜேபியின் புதிய அலுவலகத்தை திறந்து வைத்து அவர் பேசினார். மக்கள் தொகை அடிப்படையிலும் விகிதாச்சார அடிப்படையிலும்தான் தொகுதி மறுசீரமைப்பு செய்யப்படும் என்று பிரதமர் நாடாளுமன்றத்தில் உறுதியளித்துள்ளதை அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இதன் காரணமாக தென் மாநிலங்களில் தொகுதிகளின் எண்ணிக்கை அதிகரிக்கும் என்றும் எந்த விதத்திலும் பாதிப்பு ஏற்படாது என்றும் அவர் தெரிவித்தார். திமுக ஆட்சியில் ஊழல் மற்றும் பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் அதிகரித்துள்ளதாக அவர் குறை கூறினார். இதிலிருந்து மக்களின் கவனத்தை திசை திருப்புவதற்காகத்தான் பல்வேறு பொய்யான தகவல்களை திமுக பரப்பி வருவதாகவும் திரு அமித் ஷா தெரிவித்தார். இந்த நிகழ்ச்சியில் பேசிய மத்திய இணையமைச்சர் திரு எல் முருகன், தேர்தல் நேரத்தில் அளித்த வாக்குறுதிகளை பிஜேபி நிறைவேற்றி வருவதாக கூறினார்.
ஒரு அமைப்பு இந்த நாட்டினுடைய நலனுக்காக இந்த நாட்டிற்கு என்னென்ன சொன்னமோ அதையெல்லாம் செய்து காட்டியவர் நம்முடைய நிறுவனர் திரு சியாம் பிரசாத் முகர்ஜி அவர்கள், நம்மளுடைய பண்டிட் தீன்தயாள் உபாத்யாய் அவர்கள். அவர்கள் கண்ட கனவு, அந்த லட்சியத்தெல்லாம் இன்றைக்கு நிறைவேற்றிக் கொண்டிருப்பது நம்முடைய பிரதமர் அவர்களும் நம்மளுடைய இயக்கமும். காஷ்மீரா ஆர்டிகல் 370 நமக்காக அதை எடுக்க வேண்டும் என்று நம்முடைய மரியாதைக்குரிய திரு சியாம் பிரசாத் முகர்ஜி அவர்கள் நமக்காக தியாகத்தை செய்தார்கள். அங்கு காஷ்மீர்ல அவருடைய இன்னுயிரை ஈத்தார்கள். அவருடைய லட்சியத்தை நிறைவேற்றிவிட்டு இன்றைக்கு காஷ்மீர்ல ஆர்டிகிள் 370 எடுத்துவிட்டு வந்திருக்கிறார் நம்முடைய தலைவர் அவர்கள். அதே போல இந்த நாட்டுக்கு நாம சொல்லியிருந்தோம், அயோத்தியில ராமர் கோயில் கட்டுவே தீர்வோம் என்று. அதை நாம் கட்டியிருக்கோம். நாம் இந்த தேசத்திற்கு என்னென்ன சொல்லுமோ அத்தையும் செஞ்சாச்சு. இனி செய்ய வேண்டியது யூனிஃபார்ம் சிவில் கோட். அதையும் கூட நாம ஒவ்வொரு மாநிலங்களாக இன்றைக்கு நிறைவேற்றிக் கொண்டிருப்பது நம்முடைய பிரதமர் அவர்களும் நம்முடைய உள்துறை அமைச்சர் அவர்களும் நம்மளுடைய இயக்கமும்.
பிஜேபி மாநில தலைவர் திரு அண்ணாமலை இந்த நிகழ்ச்சியில் பேசுகையில், மத்திய அரசின் திட்டங்களை தடுக்கும் வகையில் திமுக அரசு செயல்படுவதாக குற்றம் சாட்டினார். பிரதமரின் மக்கள் மருந்தக திட்டத்தை பெயர் மாற்றி முதல்வர் மருந்தகம் என்று திமுக அரசு கொண்டு வந்துள்ளதாகவும் அவர் தெரிவித்தார். மருத்துவம் மற்றும் தொழில்நுட்ப படிப்புகளை தமிழில் கற்பிக்க வேண்டும் என்று ஆலோசனை வழங்கியவர் திரு அமித் ஷா என்று அவர் கூறினார். இதேபோல் மத்திய ரிசர்வ் காவல்படை தேர்வுகளை தமிழ் உள்பட 13 மொழிகளில் எழுதும் வகையில் அறிவிப்பை வெளியிட்டவர் திரு அமித் ஷா என்றும் அவர் தெரிவித்தார். இதுபோன்று தமிழுக்கு மரியாதை செய்பவர்கள் எவ்வாறு ஹிந்தியை திணிப்பார்கள் என்றும் திரு அண்ணாமலை வினவினார். தொகுதி மறுசீரமைப்பு தொடர்பாக முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் பரப்பிய பொய்யுரைகளுக்கு மத்திய உள்துறை அமைச்சர் திரு அமித் ஷா முற்றுப்புள்ளி வைத்துள்ளதாக பிஜேபி கூறியுள்ளது. செய்தி நிறுவனத்திற்கு அளித்த பேட்டியில் இதனை தெரிவித்துள்ள அக்கட்சியின் செய்தி தொடர்பாளர் திரு கேசவன், இது தொடர்பாக அழைப்பு விடுக்கப்பட்ட அனைத்துக் கட்சிக் கூட்டத்தை நடத்த வேண்டுமா என்பதை முதலமைச்சர் யோசிக்க வேண்டும் என்று கேட்டுக் கொண்டார். தொகுதி மறுசீரமைப்பு தொடர்பாக தமிழக மக்களிடம் முதலமைச்சர் வெளியிட்ட கருத்து தவறானது என்பது தற்போது வெளிப்பட்டுள்ளதாகவும் திரு கேசவன் கூறினார். தமிழகத்தில் உள்ள ரயில் பாதைகள் அனைத்தும் அடுத்த ஆண்டு இறுதிக்குள் மின்மயமாக்கப்படும் என்று ரயில்வே துறை இணையமைச்சர் திரு சோமண்ணா கூறியுள்ளார். திருச்சி விமான நிலையத்தில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், பாம்பன் ரயில் பால பணிகள் நிறைவடைந்துள்ளதாக குறிப்பிட்டார். இது விரைவில் பயன்பாட்டிற்காக திறக்கப்படும் என்றும் அவர் கூறினார். மத்தியில் பிஜேபி தலைமையிலான அரசு பொறுப்பேற்ற பின்னர் தமிழகத்தில் ஏராளமான ரயில்வே திட்டங்கள் நிறைவேற்றப்பட்டிருப்பதாகவும் திரு சோமண்ணா தெரிவித்தார். கரூர் மற்றும் பெரம்பலூர் மாவட்டங்களில் 5000 கோடி ரூபாய் முதலீட்டு திட்டங்களுக்கான ஒப்பந்தம் முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் முன்னிலையில் இன்று சென்னையில் கையெழுத்தானது. தோல் அல்லாத காலணி உற்பத்தி திட்டங்களை செயல்படுத்துவதற்கு இந்த ஒப்பந்தம் வகை செய்துள்ளதாக மாநில அரசின் செய்திக்குறிப்பு தெரிவிக்கிறது. இதன் மூலம் 50,000 பேருக்கு வேலைவாய்ப்பு கிடைக்கும் என்றும் அதில் குறிப்பிடப்பட்டுள்ளது. நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது மாநில செய்தி அறிக்கை. மக்களின் மனதை வென்ற மத்திய அரசின் பட்ஜெட். தனிநபர் வருமான வரி விலக்கிற்கான உச்சவரம்பு 12 லட்சம் ரூபாயாக உயர்வு. தமிழகத்தின் ரயில்வே திட்டங்களுக்காக 6,626 கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு. நாடு முழுவதும் உள்ள அரசு பள்ளிகளில் 50,000 அடல் ஆய்வகங்கள். 36 வகை உயிர்காக்கும் மருந்துகளுக்கு சுங்கவரியிலிருந்து விலக்கு. மாவட்டம் தோறும் அரசு மருத்துவமனைகளில் புற்றுநோய் சிகிச்சை பராமரிப்பு மையங்கள். லித்தியம் பேட்டரிக்கான சுங்கவரி ரத்து. குழாய் மூலம் குடிநீர் வழங்கும் திட்டம் மேலும் 3 ஆண்டுகளுக்கு நீட்டிப்பு. வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான பயணத்தில் மோடி அரசு தொடரும் மக்கள் நலத்திட்டங்கள்.
தேர்தல் நடைமுறைகள் தொடர்பாக மதுரை மற்றும் ராமநாதபுரம் மாவட்டங்களில் விரிவான ஆய்வு மேற்கொண்டுள்ளதாக தலைமை தேர்தல் ஆணையர் திரு ஞானேஷ்குமார் கூறியுள்ளார். இன்று இவ்விரு மாவட்டங்களிலும் ஆய்வு மேற்கொண்ட பின்னர் ராமநாதபுரத்தில் செய்தியாளர்களிடம் அவர் பேசினார். வாக்காளர்களின் நலனை மட்டுமே கருத்தில் கொண்டு தேர்தல் ஆணையம் செயல்பட்டு வருவதாக அவர் தெரிவித்தார். இந்த ஆய்வின்போது தெரிவிக்கப்பட்ட பரிந்துரைகள் குறித்து தலைமை தேர்தல் அதிகாரிகள் பங்கேற்கவுள்ள மாநாட்டில் விரிவாக விவாதிக்கப்படும் என்றும் அவர் கூறினார். இந்த மாநாடு அடுத்த மாதம் 4 மற்றும் 5ஆம் தேதிகளில் புதுதில்லியில் நடைபெறவுள்ளதாகவும் திரு ஞானேஷ்குமார் தெரிவித்தார். தமிழகத்தில் வேளாண் காப்பீட்டுத் திட்டத்தின் கீழ் கடந்த 4 ஆண்டுகளில் விவசாயிகளுக்கு 5554 கோடி ரூபாய் வழங்கப்பட்டுள்ளதாக வேளாண் துறை அமைச்சர் திரு MRK. Panneerselvam கூறியுள்ளார். இன்று சேலத்தில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், தமிழக அரசின் வேளாண் நிதிநிலை அறிக்கையில் இடம்பெற வேண்டிய அம்சங்கள் குறித்து விவசாயிகளிடம் கருத்து கோரப்பட்டு வருவதாக கூறினார். இந்த கருத்து கேட்பு கூட்டங்களுக்கு விவசாயிகள் பாராட்டு தெரிவித்துள்ளதாகவும் அமைச்சர் தெரிவித்தார். மகா சிவராத்திரி இன்று கொண்டாடப்படுகிறது. இதனையொட்டி சிவாலயங்களில் 4 கால பூஜைகள் நடைபெறுகின்றன. சென்னை அகில இந்திய வானொலியின் மாநில செய்திப் பிரிவு வழங்கும் செய்திச் சுடர் நிகழ்ச்சியில் பெண் குழந்தைகளை காப்போம், அவர்களுக்கு கல்வி கற்பிப்போம் குறித்து மூத்த பத்திரிகையாளர் திரு வெங்கடேஷுடன் எமது நெறியாளர் சுமித்ரா ரத்னம் பங்கேற்ற நேர்காணலின் இரண்டாவது பகுதி இன்று இடம்பெறுகிறது. ஒருங்கிணைந்த அலைவரிசையில் இரவு மணி 9:15க்கு ஒலிபரப்பாகும் இந்த நிகழ்ச்சியை மாநிலத்தில் உள்ள அனைத்து வானொலி நிலையங்களும் அஞ்சல் செய்யும். தென் தமிழகம் மற்றும் டெல்டா மாவட்டங்களுக்குட்பட்ட ஒரு சில பகுதிகளில் இன்று மழைக்கு வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் கூறியுள்ளது. தஞ்சாவூர், திருவாரூர், நாகை, மயிலாடுதுறை, புதுக்கோட்டை, ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி மாவட்டங்களுக்குட்பட்ட ஒரு சில பகுதிகளில் நாளை கனமழை பெய்யக்கூடும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனிடையே இன்று பிற்பகல் முதல் நெல்லையில் பரவலாக மழை பெய்ததாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார். மாவட்டச் செய்திகள். திருவள்ளூர் மாவட்டம் செங்குன்றத்தில் அனைத்து மகளிர் காவல் நிலையத்தை மாநில அமைச்சர் திரு நாசர் இன்று திறந்து வைத்தார். விழுப்புரம் மாவட்டம் தழுதாளி கிராமத்தில் 32 கோடி ரூபாய் செலவில் இருவழிச்சாலையை 4 வழிச்சாலையாக அகலப்படுத்தும் பணிகளை மாநில அமைச்சர் திரு பொன்முடி இன்று தொடங்கி வைத்தார். கரூர் மாவட்டம் குளித்தலையில் நேரிட்ட சாலை விபத்தில் 5 பேர் உயிரிழந்தனர். வேலூர் அருகே மலைப்பகுதியில் உள்ள காடுகளில் தீ வைத்த 2 பேரை காவல்துறையினர் கைது செய்தனர். விளையாட்டுச் செய்திகள். இலங்கை சர்வதேச சேலஞ்ச் பேட்மிண்டன் போட்டியில் இந்தியாவின் தீப்ஷிகா சிங் காலிறுதிக்கு முந்தைய சுற்றுக்கு முன்னேறியுள்ளார். மகளிர் ஒற்றையர் பிரிவு முதல் சுற்று ஆட்டத்தில் அவர் 15-21, 21-14, 21-16 என்ற செட் கணக்கில் இந்தியாவின் தேவிகா சிஹாகை வென்றார். பெங்களூரு ஒபன் டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் கரண் சிங், அதில் கல்யாண்பூர் இணை காலிறுதிக்கு முன்னேறியுள்ளது. ஆடவர் இரட்டையர் பிரிவு முதல் சுற்று ஆட்டத்தில் இந்த இணை 1-6, 6-2, 10-4 என்ற செட் கணக்கில் இந்தியாவின் நிதின்குமார் சின்ஹா, மணீஷ் சுரேஷ்குமார் இணையை வென்றது. மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
மக்களவைத் தொகுதி மறுசீரமைப்பு தொடர்பாக முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் தவறான தகவல்களை பரப்புவதாக மத்திய உள்துறை அமைச்சர் திரு அமித் ஷா குற்றம் சாட்டியுள்ளார். தமிழகத்தில் உள்ள ரயில் பாதைகள் அனைத்தும் அடுத்த ஆண்டு இறுதிக்குள் மின்மயமாக்கப்படும் என்று ரயில்வே இணையமைச்சர் திரு சோமண்ணா தெரிவித்துள்ளார். கரூர் மற்றும் பெரம்பலூர் மாவட்டங்களில் 5000 கோடி ரூபாய் முதலீட்டு திட்டங்களுக்கான ஒப்பந்தம் முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் முன்னிலையில் இன்று சென்னையில் கையெழுத்தானது. தமிழகத்தில் வேளாண் காப்பீட்டுத் திட்டத்தின் கீழ் கடந்த 4 ஆண்டுகளில் விவசாயிகளுக்கு 5554 கோடி ரூபாய் வழங்கப்பட்டுள்ளதாக மாநில அரசு கூறியுள்ளது. இலங்கை சர்வதேச சேலஞ்ச் பேட்மிண்டன் போட்டியில் இந்தியாவின் தீப்ஷிகா சிங் காலிறுதிக்கு முந்தைய சுற்றுக்கு முன்னேறியுள்ளார். இத்துடன் இந்த செய்தியறிக்கை நிறைவடைகிறது. எமது செய்திகளை சமூக வலைதள பக்கங்களில் AIR news Chennai என்ற முகவரியிலும் RNU Chennai என்ற யூடியூப் சேனலிலும் உடனுக்குடன் அறிந்து கொள்ளலாம்.